காதலி நாச்சியார் தீயில் பாய்ந்த அரசி. தென் தமிழகத்தின் கிழக்கு கடலோர பகுதிகளை ஆண்டவர்கள் சேதுபதி மன்னர்கள் ஆவார்கள். இந்த மன்னர்களின் ஆட்சி கிபி 15ஆம் நூற்றாண்டு தொடக்கம் முதல் இருந்து வந்திருக்கிறது. கிபி 1414இல் ராமேஸ்வரம் திருக்கோயில் திருச்சுற்றையும் மேல்கோபுரத்தையும் உடையான் சேதுபதி என்பவர் அமைத்தார் என்ற கல்வெட்டு செய்திதான் சேதுபதி மன்னர்களை பற்றிய மிக பழமையான கல்வெட்டு செய்தியாகும். கிடைத்திருக்கும் செப்பேடுகளின்படி இவர்களது பூர்வீகம் இன்றைய இளையான்குடி வட்டத்தைச் சேர்ந்த விரையாத கண்டன் என்ற ஊராகும். இவர்கள் சோழ மண்டலத்திலிருந்து மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் தானை தலைவர்களாக இந்த பகுதிக்கு வந்தவர்கள் ஆவார்கள். இந்த சேதுபதி மன்னர்கள் வழியில் கிபி 1678இல் முடிசூட்டி கொண்டவர்தான் ரகுநாத கிழவன் சேதுபதி ஆவார். இந்த மன்னர் அவர்களின் குலமரபுப்படி முதல் மனைவியாக செம்மநாட்டு மறவர் குல மங்கையை மணந்தார். மன்னரின் படையில் குலத்தூர் ரகுநாதராய தொண்டைமான் மற்றும் நமன தொண்டைமான் என்கிற சகோதரர்கள் உயரிய பொறுப்புகளில் இருந்தவர்களாவார்கள். இந்த இரு சகோதரர்களது தங்கையான காதலி நாச்சியார் என்பவரும் சிறந்த வீராங்கனையாக விளங்கினார். காதலி நாச்சியாரை மன்னர் மணந்து கொண்டு பட்டத்தரசியாக்கினார். இவரது இயற்பெயர் கதலி நாச்சியார் என்றும் அதுவே காதலி நாச்சியார் என மருவியதாகவும் சொல்லப்படுகிறது. காதலி நாச்சியாரின் முயற்சியால் அவரது அண்ணன் குலத்தூர் ரகுநாதராய தொண்டைமான் புதுக்கோட்டை பகுதிக்கு மன்னரானதாக தெரிகிறது. காதலி நாச்சியார் கோயில் பணிகளில் மிகவும் அக்கறை காட்டி பல அறக்கொடைகளை வழங்கியிருப்பதை ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. ராமேஸ்வர திருக்கோவிலுக்கு மேலச்சீத்தை என்ற கிராமத்தை கிபி 1693இல் ராணி காதலி நாச்சியார் வழங்கியதை சேதுபதி செப்பேடுகள் கூறுகின்றன. சேது பகுதியின் பயணிகளின் பயன்பாட்டுக்காக எம்மண்டலமும் கொண்டான் எனும் கிராமத்தை தானமாக வழங்கியிருக்கிறார் இவர். இந்த கிராமம் தற்பொழுது என்மனம் கொண்டான் என அழைக்கப்படுகிறது. கிபி 1709இல் ரகுநாத காதலி நாச்சிபுரம் என்கிற பெயரில் 55 மனைகள் 55 அந்தணர்களுக்கு வழங்கப்பட்டது பற்றிய செப்பேடும் கிடைத்திருக்கிறது. ராஜராஜ சோழன் பட்டத்தரசி உலகமாதேவியை போன்று ராணி காதலி நாச்சியார் அவர்களும் சேதுபதி மன்னர்கள் காலத்தில் புகழ்பெற்று விளங்கியதாகவே தெரிகின்றது. மன்னர் ரகுநாத கிழவன் சேதுபதி 1710இல் இறந்து போகிறார். அப்பொழுது நடந்த மிக மிக கொடிய நிகழ்வு ஒன்றினை பற்றி JH Nelson என்பவர் எழுதி கிபி 1868இல் வெளியிடப்பட்ட த மதுரா கண்ட்ரி எ மேனுவல் என்கிற ஆவண நூலில் பின்வருமாறு குறிப்பிடப்படுகிறது.
ராமநாதபுரம் நகரத்துக்கு வெளியே மிகப்பெரிய குழி வெட்டப்பட்டு மரக்கட்டைகள் அடுக்கப்பட்டன. மன்னரின் உடல் அலங்கரிக்கப்பட்டு எரியூட்டப்படுவதற்காக அதன் மீது வைக்கப்பட்டது. மன்னரின் மனைவிகளில் 47 பேரில் 46 மனைவிகள் உடன்கட்டை ஏற தயாரானார்கள். அதில் ராணி காதலி நாச்சியார் அவர்களும் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் தலை முதல் பாதம் வரை நகை மற்றும் பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தார்கள். மன்னரின் சிதைக்கு தீ வைக்கப்பட்டது. தொண்டைமான் மன்னருக்கு கண்களில் நீர் பெருக்கெடுத்தது. தன் தங்கையான காதலி நாச்சியாரை கட்டி அணைத்து துக்கத்தை வெளிப்படுத்தினார். அரசி காதலி நாச்சியார் கண்கள் குளமாகி உணர்ச்சியற்றவராக இருந்தார். தான் அணிந்திருந்த ஆபரணங்களை அகற்றினார். பின்னர் எரிந்து கொண்டிருக்கும் மன்னரின் உடலை சுற்றி வந்தார். தன் அண்ணனையும் சுற்றியிருந்த கூட்டத்தினையும் கடைசியாக ஒரு முறை நோக்கினார் ராணி காதலி நாச்சியார். திரும்பி எரியும் சிதையை நோக்கினார். தீயில் பாய்ந்து கிழவன் சேதுபதியுடன் ஐக்கியமானார் ராணி காதலி நாச்சியார். அப்படியே மன்னரின் மற்ற மனைவிகளும் தீயில் பாய்ந்தார்கள்.